ஹலோ வியூவர்ஸ், ஒன்ஸ் வந்து ஒரு ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படம் வந்து வெற்றியோ இல்லை தோல்வியோ, ஆனால் அந்த படத்தை சார்ந்த படக்குழுவினர் வந்து அந்த படத்தை பற்றி வந்து மறுபடியும் பேசுறதோ இல்லை இன்டர்வியூ கொடுக்குறதோ வந்து சரியாக இருக்காது. அதுலேயும் முக்கியமாக வந்து ஒரு படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, அதாவது வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் வாங்கல, இல்லை பாக்ஸ் ஆஃபீஸில் சரியாக போகலன்னா அந்த படக்குழுவினரோ இல்லை அந்த படத்தை சார்ந்த டைரக்டரோ வந்துட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகிட்டு அடுத்த படத்தில் வந்து அவங்க பெஸ்ட்டை கொடுக்குறது தான் சரியாக இருக்கும். தவிர மறுபடியும் மறுபடியும் இன்டர்வியூஸ் கொடுத்து இந்த ரீசன்ஸால தான் அந்த படம் வந்து சரியாக போகல அப்படின்னு வந்துட்டு இன்டர்வியூஸ் கொடுத்தாங்கன்னா அது வந்து பயங்கர நெகட்டிவ்ல தான் போய் முடியுது. அண்ட் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்படுது. அண்ட் முக்கியமாக வந்து சோஷியல் மீடியாவில் மீம் கிரியேட்டர்ஸ் கிட்டலாம் அது வந்து பயங்கரமாக வச்சு செய்கிறாங்க அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து லால் சலாம் படம். இந்த படம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து பெருசாக ரெஸ்பான்ஸ் வாங்கல, அதே மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் வந்து சரியாக போகல. ஸோ அந்த படத்தோட டைரக்டர் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வந்து இந்த ரீசன்ஸால தான் வந்து அந்த படம் வந்து சரியாக போகல அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் வந்து முக்கியமாக வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹார்ட் டிஸ்க் வந்து ஒரு 21 டேஸ் ஷூட் பண்ண ஒரு அந்த ஷூட்டிங் ஃபுட்டேஜ் வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இருக்கிற ஃபுட்டேஜஸை வச்சு, ஏன்னா வந்து நாங்கள் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அடுத்தடுத்த படத்துக்கு மூவ் ஆன் ஆயிட்டாங்க, அவங்க கால் ஷீட் மறுபடியும் வாங்குறதும் கஷ்டம், அதே மாதிரி வந்து பட்ஜெட்டாகவுமே அது வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா இருக்கிற ஃபுட்டேஜை வச்சு அந்த படத்தை வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்டோம், மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ரீசன் வந்து இந்த படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் வரதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த மொய்தீன் பாய் கேரக்டர் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான், அதாவது வந்து ஒரு குறைஞ்சபட்சமாக தான் இருந்துச்சு. அண்ட் ஒன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து இந்த படத்தில் வந்து கமிட் ஆன பின்னாடி வந்து அந்த கேரக்டர் வந்து நாங்கள் கொஞ்சம் அதிகமாக எழுதியிருக்கோம், அதிகமாக வந்து ஷூட் பண்ணோம், அந்த கேரக்டர் வந்து த்ரூ அவுட் ஃபிலிம் வர்ற மாதிரி வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டாரை வந்து கமிட் பண்ணிட்டு ஸோ அந்த ஸ்டாருக்காக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது வந்து எப்போவுமே சரியாக இருக்காது. இப்போன்னு இல்லை, தமிழ் சினிமா வந்து முதல்ல இருந்து ஒரு ஸ்டாரு அவருக்காக தான் அந்த படம் ஓடுதுன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு 10% வேணால் ஒரு ஸ்டாருக்காக ஒரு படம் வந்து ஓடலாம். ஒரு ஸ்டோரி இருந்தால், ஒரு நல்ல ஸ்டோரி இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் அந்த ஸ்டார் வேல்யூ அதுக்கு மேலே போய் ஜெயிக்கும். தவிர வெறும் ஸ்டார் வேல்யூக்காகவே வந்து எந்த படமுமே ஓடிராது. குறைஞ்சபட்சமாக ஒரு பேஸ் ஸ்டோரி, ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே, ஒரு டீசென்ட் ஸ்க்ரீன் பிளே இருந்தால் மட்டும்தான் ஓடும். ஸோ நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து இந்த படத்தில் வந்தாங்க, ஸோ அவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாகிடுச்சு, ஸோ அந்த ஸ்டோரி வந்து வேறு வேறு இதை வந்து டைவர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு சரியாக இருக்காது. அதுக்கான ரீசன் என்ன, இப்போ வந்து ஜெயிலர் படத்துலேயே வந்துட்டு நெல்சன் வந்துட்டு மோகன்லால் சாரையுமே சிவராஜ்குமார் சாரையுமே வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் அந்த ரொம்ப குறைவாக இருந்தாலுமே அந்த ஸ்க்ரீன் பிளேல ஸோ அவங்களோட ப்ரெசன்ஸை வந்து அதை வந்து படம் த்ரூ அவுட் அவங்க இருக்கிறாங்க, இல்லை அந்த 5 மினிட்ஸே போதும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து மைண்ட் செட் வந்துருச்சு. ஸோ இதே விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ரஜினி சாரை வச்சுமே லால் சலாமில் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்துட்டு அவரை மாதிரி ஒரு ஸ்டார் வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்தாலுமே அவருக்கு வந்து அந்த இம்பாக்ட்ஃபுல்லாக அவர் வந்தாலே போதும். அதை விட்டு அது ஸ்லோ மோஷன்ஸ் வைக்கிறது அண்ட் அவரே வந்து அந்த படத்தை வந்து த்ரூ அவுட்டாக தாங்குற மாதிரி அந்த படத்தை எடுத்துகிட்டு போனது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டோரியாக அவங்களுக்கு தேவைப்பட்டிருந்தா பண்ணியிருக்கலாம். இல்லை அவங்க வந்த பின்னாடி நான் வந்து அவங்களுக்காக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பண்ணுறது வந்துட்டு அது வந்து சரியாக இருக்காது. நான் இதுக்கு முன்னாடி வந்து டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் லியோ படத்துக்காக ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதாவது வந்து லியோ படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த செகண்ட் ஹாஃப் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரல, அண்ட் அந்த ஃபிளாஷ்பேக் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் வந்து ரிவ்யூஸ் சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த ஃபிளாஷ்பேக் வந்து மேபி ஃபேக்காக இருக்கலாம், அதாவது வந்து அது வந்து மன்சூர் அலிகானோட பெர்ஸ்பெக்டிவ், ஸோ அது வந்து ஃபேக்காக கூட இருக்கலாம், அது உண்மையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து லோகேஷ் வந்து சொல்லிடுறாரு. ஸோ அவர் வந்து அதுவே வந்து அவர் வந்து படத்துக்கு ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாருன்னா வந்து செகண்ட் ஹாஃப் வந்து என்னோட ஜோன், அது வந்து நான் நல்லா பண்ணியிருப்பேன், நான் அதில் வந்து நான் 100% கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு. ஸோ அவரே வந்துட்டு அந்த படம் வந்து நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருவேளை அந்த ஃபிளாஷ்பேக் வந்து ஃபேக்காக இருந்தாலுமே ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு அது எங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயோ ஆகட்டும் இல்லை படம் த்ரூ அவுட் ஆகட்டும் எங்கேயுமே ஒரு கனெக்டிவிட்டியோ இல்லை எங்கேயுமே ஒரு ஹிண்ட்டோ அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து ஃபேக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டோ வந்து லோகேஷ் வந்து படத்தில் வந்து காமிக்கல. ஸோ எப்படி வந்து அதை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து போய் சேரும்? ஒன்ஸ் வந்து அந்த படம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நீங்கள் வந்து இன்டர்வியூல வந்து அந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. அண்ட் டைரக்டர் ஹெச் வினோத்துமே அவரோட வலிமை படம் பற்றியும் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருப்பாரு. அப்போ வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு வந்து படம் பார்க்க தெரியல, அதாவது வந்து நாங்கள் வந்து சில விஷயங்களை வந்து படத்தில் வந்து இப்படி சொல்ல நினைக்கிறோம், இந்த மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்ண நினைக்கிறோம், இதை வந்து ஆடியன்ஸ் நோட்டீஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து வினோத் சொல்லியிருக்காரு. ஆடியன்ஸ் வந்துட்டு தேடி தேடி வந்து எங்கேயுமே வந்து எந்த படத்தையுமே நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணணும், அதாவது வந்து எல்லாமே வந்து ஆடியன்ஸ் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி, அதாவது நம்ம ஆடியன்ஸ் வந்து ஜென்ரலாக எந்த மாதிரியான படங்களை ரசிக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து உங்கள் ஸ்டோரி லைன் நீங்கள் அமைச்சாலே மேக்ஸிமம் வந்து நீங்கள் சொல்கிற வர விஷயத்தை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து புரிஞ்சிடும். அண்ட் லியோ ஆகட்டும், லால் சலாம் ஆகட்டும், வலிமை ஆகட்டும், இந்த மூணு படத்துலையுமே வந்துட்டு ஆடியன்ஸ் வந்து ஸ்டோரி சரியில்லை, ஸ்டோரியே சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த ஸ்டோரியை சொல்லப்பட்ட விதம், அதாவது வந்து கன்வின்ஸ், அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து கன்வின்ஸ் பண்ண விதம் தான் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் சொல்கிறாங்க. அண்ட் லால் சலாம் ஆகட்டும், வலிமை ஆகட்டும், அது வந்து ஒரு சோஷியல் மெசேஜான ஃபிலிம் தான். அண்ட் முக்கியமாக வந்துட்டு லால் சலாம் வந்து சமூக நல்லிணக்கத்தை பற்றி பேசுது. அண்ட் வலிமை வந்து ட்ரக்ஸ், அப்புறம் வந்து யூத்ஸ் வந்து எப்படி ட்ரக்ஸ்க்கு வந்து அடிக்ட் ஆகுறாங்க, அது வந்து ஃபேமிலியை வந்து எப்படி இம்பாக்ட் ஆகுது, அந்த மாதிரி விஷயத்தை தான் வலிமை வந்து பேசுது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு மெசேஜ் ஓரியன்டாக ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்டோரியாக பார்க்கும்போது வந்து ஒரு நல்ல படம் தான். அண்ட் லியோவுமே வந்து ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான். அது வந்து எவர் கிரீன் ஸ்டோரி. இந்த மாதிரி லியோவில் வந்திருக்க ஸ்டோரி வந்து ஆல்ரெடி வந்து நிறைய படங்களில் வந்த ஸ்டோரி தான். ஸோ அது வந்து எவர் கிரீன் ஸ்டோரி, எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகிற ஸ்டோரி தான். இந்த மூணு படத்துக்குமே ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே மட்டும் அமைஞ்சிருந்தா இந்த மூணு படமே வந்து பயங்கரமாக ரீச் ஆயிருக்கும். ஏன்னா இந்த மூணு படத்துக்குமே அதில் முக்கியமாக வந்து வலிமைக்கும் லியோக்கும் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஸ்கை ஹைல இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து ஹெச் வினோத் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, வலிமைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்டோரியோட வந்துடுறாங்க, ஸோ அந்த ஸ்டோரி அங்கே இல்லைன்னா டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது ஓகே தான். ஆனால் சில பேர் தான் வந்து அந்த ஸ்டோரியோட வருவாங்க. மேக்ஸிமம் ஆடியன்ஸ், அதாவது வந்து பிஎன்சி ஆடியன்ஸ் ஆகட்டும், ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்டோரியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. முக்கியமாக வந்து மேக்ஸிமம் அவங்கெல்லாம் ட்ரெய்லரோ டீசரோ கூட பார்க்கறது கூட டவுட் தான். யாரோ வந்து அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கு, இல்லை ஃபேமிலியில் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்க வந்து தாராளமாக வருவாங்க படத்துக்கு. ஸோ அப்படி வர்ற ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு அவங்க வந்து மைண்டில் வந்து அந்த ஸ்டோரிலாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. நீங்கள் சொல்ல வர ஸ்டோரி வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆனாலே அவங்க வந்து அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. அண்ட் வலிமை வந்து ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் வந்த படம். ஏன்னா தல அஜித் வந்து ஒரு கேப்க்கு அப்புறமா வந்து அந்த படம் வந்து வலிமை படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்போ வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட அந்த படம் வருது. ஆனால் அந்த படத்தில் வந்து நிறைய பைக் சீன்ஸும் அண்ட் எமோஷனல் சீன்ஸும் வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து நல்லா கனெக்ட் ஆகல. ஸோ அதனாலேயே வந்துட்டு அவங்க சொல்ல வர அந்த ஸ்டோரி வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ரீச் ஆகல அப்படின்னு சொல்லலாம். அண்ட் லால் சலாம் வந்து சமூக நல்லிணக்கத்தை வந்து நல்லாவே சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஸ்க்ரீன் பிளேல வந்துட்டு ஒரு எமோஷனலாக ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு விஷயம், அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து வெற்றிமாறனோட அசுரன் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு சிம்பிளான லைன் ஸ்டோரி தான். பட் வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக அது எமோஷனலாக வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து லால் சலாம் படத்துலையுமே பண்ணியிருந்தா அது வந்து பயங்கரமாக ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் லியோ படம் பொறுத்தவரை வந்து அது வந்து எவர் கிரீனான ஸ்டோரி. அந்த ஸ்டோரி வந்து எப்போ எடுத்தாலுமே ஒர்க் அவுட் ஆகும், ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. அண்ட் ஸ்டார் காஸ்டிங்குமே பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு.
அண்ட் லோகேஷ் கனகராஜ் கூட மறுபடியும் தளபதி, அதாவது வந்து 100% லோகேஷ் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்னால வந்துட்டு பயங்கரமாக ஆடியன்ஸ் வந்து ஹைப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எல்சியோட அட்வான்டேஜும் இருந்ததால வந்து நிறைய கேரக்டர்ஸ் அந்த படத்தில் வந்து யூஸ் பண்ணுற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து சில விஷயங்களை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. லியோ ஃபிலிம் பார்க்கும்போது என்னோட ஆனஸ்ட் ஒப்பீனியன் என்னன்னா, இந்த படத்துக்கு வந்து டைம் பத்தல. அதாவது இந்த படம் வந்துட்டு ரைட்டிங் அண்ட் ஷூட்டிங் மொத்தமே வந்து ஒரு 1.5 இயர்க்குள்ளேயே முடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து நிறைய ஆக்ஷன் சீன்ஸும் இருக்குது, விஎஃப்எக்ஸ் சீன்ஸும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும், இந்த ஆக்ஷன் சீன்ஸ் ஆகட்டும் விஎஃப்எக்ஸ் சீன்ஸ்க்காகட்டும். ஸோ அவங்க வந்து ரைட்டிங்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்திருந்தா இன்னும் வந்து பெட்டராக எழுதிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு வந்து நிறைய பொட்டன்ஷியல் இருந்த மாதிரி அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் ஏன் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ ஒருவேளை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்திருந்தா இந்த படம் வந்து பெட்டராக வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு படமுமே வந்துட்டு ஸ்டோரியாக வந்து ஒரு நல்ல ஸ்டோரி தான். பட் ஸ்க்ரீன் பிளேல தான், அதாவது வந்து டைம் கிடைக்காத ஒரு ரீசனாலேயோ இல்லை வந்துட்டு அவங்களுக்கு வந்து வேற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ ஏதோ ஒரு ரீசனால வந்துட்டு அவங்களால வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து கரெக்டாக டெலிவர் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க அடுத்த படம் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு அடுத்த படத்தில் வந்து ஹிட் கொடுத்துட்டாலே வந்துட்டு இதை வந்து மறந்துடுவாங்க, ஆல்மோஸ்ட் வந்து மூவ் ஆன் ஆயிடுவாங்க. இப்போ ஏன்னா வந்து பீஸ்ட் படம் வந்தப்போ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கினதால நெல்சனை வந்து பயங்கரமாக எல்லாரும் ட்ரோல் செஞ்சாங்க. நெல்சன் வந்து ரஜினி சார் கூட பண்ற படம் தான் ரஜினி சாருக்கு வந்து லாஸ்ட் படமா இருக்கும், இதுக்கு மேல வந்து நெல்சனுக்கு வந்து ஃபிலிம்ல கரியரே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமா ஓடிட்டாங்க நெல்சனை. அதே மாதிரி வந்துட்டு ரஜினி சாருமே வந்து சொல்லியிருந்தாரு, அவர்கிட்டவும் நிறைய பேர் வந்து நெல்சனை வந்து நீங்க டேரக்டர் போடணுமா இல்லை வேற ஏதாவது டேரக்டர் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னதாகவுமே வந்துட்டு ரஜினி சாருமே வந்து ஜெயிலரோட ஆடியோ லஞ்சில் வந்து சொன்னாரு. அண்ட் நெல்சன் வந்துட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாரு அப்படின்ற மாதிரி இன்டர்வியூஸ் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு ஜெயிலர் ஷூட்டிங் அப்போ, ஜெயிலரோட ரிலீஸ்க்கு முன்னாடி. ஸோ நெல்சன் வந்து பீஸ்டோட நெகட்டிவ் ரிவ்யூஸ் எதுவுமே வந்து அவரோட மைண்டுக்கு ஏற்றுக்காம அவர் வந்து ஜெயிலருக்கு வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஜெயிலர் வந்து பெரிய சக்ஸஸாகவும் கொடுத்துட்டாரு. அண்ட் இப்போ வர வந்து நெல்சன் வந்து பீஸ்ட் பற்றி ஏதாவது ஒரு இன்டர்வியூல கேட்டால், நான் ஒரு ப்ராடக்ட்டை பண்ணேன், அது வந்து ஆடியன்ஸ் பிடிக்கல, ஸோ அதனால வந்து நம்ம அதிலே வந்து ஸ்டக்காக இருக்கணும் அப்படின்ற எந்த ரீசனும் இல்லை, நம்மளோட அடுத்த ப்ராடக்ட் வந்து ஆடியன்ஸ் பிடிச்சா அவங்க வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நெல்சன் வந்து பேசுறாரு. அதை விட்டுட்டு வந்து பீஸ்ட்ல வந்து நான் வந்து அந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், இந்த ரீசனால தான் பீஸ்ட் சரியா போகல அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. நாம ஒன்று பண்ணோம், அது ஆடியன்ஸ் பிடிக்கல, ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து நெல்சன் வந்து டேக் it easy அப்படின்ற மாதிரி தான் போயிட்டாரு. ஸோ நெல்சன் மாதிரியே டேரக்டர் ஐஸ்வர்யா ஆகட்டும், லோகேஷ் ஆகட்டும், ஹெச் வினோத் ஆகட்டும், ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களோட அடுத்த ப்ராடக்ட் மூவ் ஆன் ஆயிட்டாங்கனாலே, அந்த இன்டர்வியூஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்கனாலே அவங்கள மேலே வந்து ஒரு ரெஸ்பெக்ட் பயங்கரமாக வந்துடும் ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஏஆர் முருகதாஸ் சார் ஒரு காலத்தில் வந்து துப்பாக்கி, கஜினி, அப்புறம் கத்தி இந்த மாதிரி வந்து பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த அவரும் வந்து தர்பார் வந்து சரியாக போகலை அப்படின் போது அவரும் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு கணக்கு போட்டேன், அந்த கணக்கு வந்து சரியா வரல அப்படின்ற மாதிரி தான் அவருமே வந்து அவர் மேலே தான் ப்ளேம் எடுத்துக்கிட்டார் தவிர ஆடியன்ஸ் மேலே வந்து அந்த ப்ளேம் வந்து அவர் வைக்கல. ஸோ ஆடியன்ஸை வந்து எந்த படமே வந்து சரியா போகலை அப்படின்னும் போது ஆடியன்ஸை ப்ளேம் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு இந்த ரீசன்ஸால அந்த படம் சரியா போகலை அப்படின்ற மாதிரி வந்து பேசுறதோ வந்துட்டு சரி நீ இன்டர்வியூஸ் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு ரீசனை வந்து எடுத்துகிட்டு வந்து சொல்றது சரியா இருக்காது. உண்மையிலே அது ரீசனாக இருந்தால் அது வந்து ஆடியன்ஸ்க்கு ஃபீல் ஆயிருந்தா கண்டிப்பாக வந்து தமிழ் ஆடியன்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஓ இந்த ரீசனால தான் படம் சரியா போகல அப்படின்னு. பட் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபீல் வந்து படத்தில் கொடுக்காம நீங்கள் வந்துட்டு நீங்கள் அதை ஆஃப் the screen வந்து சொல்லும்போது அது வந்து ஆடியன்ஸ்க்கு நெகட்டிவாக தான் போய் சேருது. அண்ட் இதை பற்றி உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு கண்டென்ட்ல வந்து சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.